வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சரியில்லை. பல்லவியோட அப்பா கிட்ட மற்றவங்களாம் சொல்கிறாங்க, பல்லவி சரி கிடையாது, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு கிளம்புங்க, இதுக்கு மேலே அவ இங்கே இருக்கிறது வேணாம்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு, இவளை பற்றி தெரிஞ்சு கூட இந்த வீட்டுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தது என் தப்பு தான், ஆனால் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு கிளம்புறேன்னுட்டு. அதுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, இப்போ தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அதுக்குள்ளே வீட்டுக்கு கூட்டிகிட்டு கிளம்புனாக்கா எங்களோட சொந்தக்காரங்களாம் எப்படி எங்களை மதிப்பாங்க, மற்றவங்களாம் ஒரு மாதிரி பேசுவாங்களான்ட்டு கொஞ்ச நாளைக்கு அவள் இந்த வீட்டில் இருக்கட்டும்னு கேட்குறாங்க. வேணாம், அவள் இது வரல இருந்து பண்ணதெல்லாம் போதும், ஒரு எதிரி மாதிரி அவள் இந்த வீட்டில் இருந்தாக்கா எங்களுக்கு பயமாக இருக்கும், இவ்வளோ வச்சுக்கிட்டு இருக்குது, இவ்வளோ தூரம் நடந்ததுக்கப்புறம் அவள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்ட்டு சாரும் அர்ஜுனும் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்க அம்மா அப்பா ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இவ்வளோ பற்றி தெரிஞ்சு கூட நம்ம இங்கே விட்டு வைக்கிறது தப்பு, இவளால் மற்றவங்களாம் பாதிப்பு வேணான்ட்டு அவங்க அப்பா கூட்டிகிட்டு கிளம்ப பார்க்குறாரு. அந்த நேரத்தில் சாரு அர்ஜுனும் சொல்கிறாங்க, அவள் இந்த வீட்டில் இருந்தால் தான் அந்த வீடு நல்லாயிருக்கும், அவள் இந்த வீட்டில் இவ்வளோ தூரம் பண்ணிக்கூட இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இதுக்கு மேலே அவள் போனதுக்கப்புறம் தான் வீட்டில் நல்லா இருப்பாங்கன்னுட்டு அவங்க பேசுகிறாங்க. இவங்க தயங்கிக்கிட்டே அதை நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து நிற்கிறாங்க பார்வதி, ஒரு நிமிஷம் நில்லுங்க, அவள் தப்பு பண்ணிட்டா தான் ஏதோ கோவத்தில் பண்ணிட்டா, ஆனால் அவள் பண்ணது தப்பு தான் நல்லாவே தெரியுது, அதுக்காக அப்படியே விட்டுட மாட்டோம், இப்போ இவளோட வாழ்க்கை கண்ணனோட வாழ்க்கை பாதிக்கப்படுது, அதனால் ஒரு நிமிஷம் இருங்கன்னுட்டு இவங்க மற்றவங்கிட்டலாம் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், இவளை நான் மாற்றுறேன், மாற்றுனதுக்கப்புறமா கண்ணனும் இவ்வளோ சந்தோஷமாக வாழணும், நாம் இப்போ வெளியே அனுப்பிட்டோம்னாக்கா நம்ம பெரிய குடும்பம், வெளியே அனுப்புனதுக்கப்புறம் மற்றவங்களாம் நம்ம மேலே ஒரு மாதிரி பேசுவாங்க, மரியாதை இல்லாமல் போய்டும், கௌரவ குறைச்சலாக ஆகும். அதனால் பல்லவியை நான் நல்லவளாக மாத்துறேன், ரெண்டு பேரோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது, இவளை நம்ம தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம், இவ பண்ணது தப்புன்னு தெரியுதுன்னுட்டு. அப்போது பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னம்மா நீ இப்போ தப்பை உணர்ந்துட்டியான்ட்டு. இப்போ நான் தப்பை உணர்ந்துட்டேன்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப நீ இதே மாதிரி பண்ணினாக்கா அப்புறம் நாங்கள் அந்த வீட்டில் சும்மா விட மாட்டேன்ட்டு மற்றவங்களாம் சொல்கிறாங்க. அவளை இந்த மாதிரி திரும்ப பிரச்சனை பண்ணாமல் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. அப்போ பல்லவி கிட்ட சொல்ல சொல்கிறாங்க, இதுக்கு மேலே அந்த வீட்டில் ஒரு நாள் யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்ட்டு நீ சொல்லுன்னு சொல்கிறாங்க. அவங்களும் எல்லாருக்கிட்ட கேட்குறாங்க, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, என்னால் இதுக்கு மேலே இந்த வீட்டில் எந்த பிரச்சனை வராமல் நான் இருப்பேன், இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்ட்டு அவங்களும் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சொல்கிறாங்க, பல்லவி இதுக்கு மேலே நல்லவளாக நான் மாற்றி கண்ணன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ வைக்கிறேன், அதுதான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அவள் அப்படி பண்ணனாக்கா நாமளும் அப்படியே விட்டுடக்கூடாது, எப்பவுமே தூக்கு தண்டனை கைதி கூட ஒரு சான்ஸ் கொடுப்பாங்க, அதே மாதிரி இவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், இவன் நல்லவளாக மாறட்டோன்ட்டு அர்ஜுனும் சாரும் சொல்கிறாங்க. இவன் மாற மாட்டான்ட்டு நானும் இவளுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன், இவளை நான் மாற்றுறேன், அதனால் கொஞ்சம் டைம் கொடுங்க, இவளுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பார்க்கலான்ட்டு இவங்க மற்றவங்களாம் சம்மதிக்க வைக்கிறாங்க. பாதி பேர் ஒத்துக்கிறாங்க, பாதி பேர் ஒத்துக்கல. அதனால் அதுக்கப்புறமா சரி நீங்கள் கிளம்புங்க சொன்னோன்னே இதுக்கு மேலே அவள் தப்பு பண்ண மாட்டான்ட்டு, உங்களுக்கு இவளால் கஷ்டம் என்னாலையும் கஷ்டம், எங்கள் பொண்ணு மாப்பிள்ளைய சந்தோஷமாக வாழணும் தான் நாங்களும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்த இவளை பற்றி தெரிஞ்சு கூட எங்கள் தப்பும் இருக்குது, அதனால் இவ பண்ணதுக்காக எங்களும் மன்னிச்சிருங்கன்ட்டு அவங்களும் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறமா சாரு சொல்கிறாங்க, இப்போ நீ தப்பிச்சிட்ட, இதே மாதிரி திரும்ப திரும்ப நீ பண்ணிகிட்டு இருந்தால் சும்மா இருக்க மாட்டோன்ட்டு திட்டுறாங்க. அதே நேரத்தில் பார்வதி பல்லவியை தனியாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இந்த நேரத்தில் மற்றவங்களுக்காக நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ண நீ பண்ணதுக்கு எனக்கு கோவம் இருக்குது, மற்றவங்க சும்மா இருந்திருக்க மாட்டாங்க, உன்னை விரட்டிகிட்டு இருப்பாங்க, அதைத்தான் நானும் செஞ்சுருப்பேன். ஆனால் அவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை பாதிப்பு கிடக்கூடாது. இதே நீ கோவத்தில் டிப்ரெஷனில் பண்ணிட்டே நீ பண்ணது தப்பு தான். இருந்தாலும் இப்போ நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். மற்றவங்களுக்குலாம் நான் சொல்லிட்டு தான் உன்னை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ நீ இதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஒழுங்காக நல்ல பொண்ணாக இருந்து கணவன் கூட சேர்ந்து வாழ்ந்து இந்த குடும்பத்தோட ஒத்து போயிட்டு நீ வாழணும். நீ பழசெல்லாம் மறந்துட்டு இதுக்கு மேலே புதுசாக நல்ல வாழ்க்கையை நீ ஆரம்பித்து சந்தோஷமாக வாழ்ந்தினாச்சு. பழைய எப்படி நீ ஏதாவது அந்த குடும்பத்துக்கு அநியாய துரோகம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தனாக்கா நானே உன்னை வீட்டு விட்டு விரட்டிட்டு விட்டுட்டு இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.